இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த மூங்கில் குருத்து கிரேவி குழம்பு அப்படியே மட்டன் கிரேவி மாதிரி இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே உடம்புல இருக்கிற ஈரத்தெல்லாம் எடுத்து விட்டுரும். அவ்வளோ சளியே பிடிக்காத, இரும்பல் எதுவுமே வராது இது சாப்பிட்டாக்கா. அதை வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கேஜி அளவுக்கு மூங்கில் குருத்து எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த தேங்காய் ஒரு முடி தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரை வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நான் குறை குறைப்பாக மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். நான் இதிலே வந்து கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிருப்பேன். அதனால் நான் போடும்போது கொஞ்சம் கம்மியாக போட்டேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அலசி எடுத்து நல்லா கழுவிக்கணும். அந்த மூங்கில் குருத்தை கழுவி அலசிட்டு எடுத்து மூணு நாள் வச்சு அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன், மூணு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். இது அப்படி தான் சேர்த்தாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் இது கூட சாப்பிட்றதுக்கு. நான் இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நான் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடி பிடிச்சிடாம தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த தேங்காய் விழுது, அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுங்க. இப்போ மிக்சி அலசி சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றி டைலூட் பண்ணிக்கோங்க. நம்ம கிரேவி குழம்பு எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தூள் உப்பு ரெண்டு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இந்த கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன். அதாவது தனி காஞ்ச வெந்தயக்கீரை நல்லா கையில் பொடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த மூங்கில் குருத்தோட வாசனை, பச்சை வாசனைலாம் போயிட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கும். அப்போ தான் உங்கள் குக்கரை பொறுத்து பார்த்துக்கோங்க. ஒன்று கூட குறைய எடுத்துக்கோங்க விசில். இது நான் இன்றைக்கி பரோட்டா கூட சர்வ் பண்ணுறேன். தோசைக்கு, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும். மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு அவ்வளோ கலகலன்னு இருக்கும் இந்த குளிர் காலத்துக்கு சாப்பிட்டா. Thank you.